நாங்கள் இஷ்யூ பண்ணுறதுக்கான இப்போ தான் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களோட கேசஸ் முன்னதாக இருந்த கேசஸ்க்கான ரெக்கமெண்டேஷனும் இப்போ தான் இஷ்யூ பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இப்போ இந்த இடமாற்றத்தை நிறுத்த சொல்லித்தான் அப்ப கேட்டது.
அப்போ
அது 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 முடிஞ்சு
நீங்கள் நான் வருகின்ற பொழுது நீங்கள் பென்ஷனுக்கு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
பிரச்சனைக்கு போயிட்டேன்.
சரி, ஆனால்
ஆனால் இதில் என்ன விஷயம் என்றால்
உங்களோட ரைட் அங்கே வயலேட் பண்ணப்பட்டதுக்கான ஒரு
பண்றது மட்டுமல்ல, அது ஒரு ஒன் சைட். அதர் சைட் வந்து உங்களுடைய ஹியூமன் ரைட்ஸ் 6 கொன்சிக்வெண்ட் சமன்ஸ் இருக்கு. ஒருவர் வராதவர் இப்போ 64 ஏஜ் ஆஃப் 64 அதில் நடக்க முடியாது, என்ன விட நடக்க முடியாத நிலையில் இப்போ assistant secretary of the education மினிஸ்ட்ரியில் இருந்தால் அப்போ அந்த ப்ரொமோஷன் இது பற்றி அந்த திரு ரங்கோவன் அவர்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் எழுதியிருக்கு. 6 சமயத்துக்கு வராத உங்களோட அதிகாரி ஒருவர் இதற்காக அவருக்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொன்னா கூட இந்த தேதிக்கு அவரை வர சொல்லி சொன்ன போதும் அதுக்கும் மேலே இல்லை. இதனால் எனக்கு 30,000 ரூபாய் செலவு நான் ஓட்டோவில் வந்து வந்து போய் வந்து வந்தேன். இதை பற்றி பத்திரிகைகளில் நான் ஒரே நாளில் எல்லாருக்கும் இந்த தெரிய வேணும்ன்றதுக்காக ஒரே நாளில் 3 பத்திரிகைகளையும் தனிப்பக்க விளம்பரம் நான் கொடுத்திருந்தேன். அது அதிகமாக வாய்ச்சா சில பேர் ஞாபகம் இருந்தால் தெரியும், ஒருவருக்கு இந்த பிரச்சனை தெரிய வேணும். அப்போ இவ்விதமான அதிகாரிக்கு வயதை வரம்பை மீறி இந்த விதமான பதவி உயர்வு செய்வதாக இருந்தால் யாருக்கு பதவி உயர்வு என்றால் யார் ஹியூமன் ரைட்ஸை வயலேட் பண்ணுறார்களோ அவருக்கு தான் பதவி கொடுக்கிற நிலைப்பாடு ஏற்பட்டது. அப்போ இந்த இதை நம்பி எங்களுடைய பிரச்சனைகளை என்னென்று முன்வைக்க முடியும். அப்போ இந்த விதமான உயர் அதிகாரிகளை பிரசிடன்ட் சொன்னார், சேர்மன் சொன்னார், எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களை இதில் போட்டிருக்க முடியும். சில நேரம் அவரும் சில நேரம் கூட எக்ஸ்பீரியன்ஸான கேட்டகரியில உங்களோட கொமிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அவர் அப்ப அவர் மற்ற அமைச்சவர்களுக்கு சொல்லுவார், நானே 6-7 சமயத்துக்கு போகாத நானே இதுக்கு ஒரு பவரும் இல்லை, சில நேரம் எங்களுக்கு எதுவும் கிளைம் இருந்தால் எடுத்துக்கொண்டு போக முடியும் சொல்லக்கூடிய சக்தி இருக்குமே வழியா இதனால மக்களுடைய பிரச்சனை இருக்க போறது.
உங்களோட ஆதங்கம் எனக்கு புரியுது. இதுதான் எங்களுடைய நிலைமை. ஒன்று, எங்களுடைய முதல் கடமையாற்றிய வேண்டும்.